அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பூக்களோட ஒரு வீடியோ. ஒரு செடியில் மொத்தம் ஏழு பூ பூத்துருக்காங்க. கத்திரி செடியில் பூக்கள் நிறையா இருக்காங்க. பச்சை மிளகாலையும் பூக்கள் வந்தாச்சு. மினியேச்சர் செம்பருத்தி பூ, கத்திரி பிஞ்சுகள் கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. ஃபுல்லாகவே அப்படியே நம்ம தோட்டத்தை ஒரு ஒரு செடி பார்த்துருவோம். பச்சை மிளகா செடி, அதுலேயே அப்படியே பீர்க்கங்காய் செடி வந்திருக்காங்க. கனகாமரம், மஞ்சள், முல்லை செடி, நித்திய மல்லி, ரோஸ் செடி, பச்சை மிளகாய், அரளிப்பூ செடி. அப்படியே நம்ம கார்டனை பார்த்துக்கலாம். கோழிக்கொண்டை, அவரை பூக்கள், அரளி பூக்கள் நிறையா இருக்காங்க. பலவிதமான அரளி பூக்கள். காலை வேளையில் பூக்கள் பறிக்கலாம். செம்பருத்தி பூக்கள்லாம் ஒரே செடியில் ஒரு எட்டு பூக்கள் இருக்காங்க. அப்படியே பூக்களை பறிச்சுட்டு நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி கீரைகள்லாம் நிறையா இருக்காங்க. முடிஞ்சால் அவங்களையும் பறிச்சிடலாம். ஒயிட் கலரில் பூவும் அப்படியே பறிச்சிடலாம். அப்படியே முல்லை மலர் கொஞ்சம் இருக்காங்க, அவங்களையும் பறிச்சுட்டு, அவங்க டெய்லி பறிக்க முடியறதில்ல, அவங்க பாதி கொட்டிடுறாங்க. ஸோ அவங்களாவது சந்தோஷமாக பூத்து குலுங்கி அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கட்டும். கடவுளுக்கு நம்மளால் பறிக்க முடிய மாட்டேன்னது. மணி இப்போ ஏழு மணி தான், ஆனால் வெயில் பாருங்கள். அப்படியே ரோஜா ஒன்று முத்தம் கேட்குதேன்ற மாதிரி இந்த ரோஜா பூவை அப்படியே பறிச்சிடுவோம். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். டெய்லி கொடுத்துட்ருக்க ஒரு ரோஸ் இது. கலர் அரளிப்பூ நிறைய பூத்துருக்காங்க இன்றைக்கி. எப்படியும் ஒரு முழம் கட்டுற அளவுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் பறித்து கோவில் கொடுத்து அனுப்பிச்சிடலான் இருக்கேன் நான். நிறைய பூக்கள் இருக்காங்க செடியில்.
அப்படியே இன்னொரு செடி செம்பருத்தி பூ, அதையும் பறிச்சிடலாம். இதில் ஒரு எட்டு பூ இருக்குது. இந்த கீரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லா சத்துக்களும் அடங்கிய சாரக்கீரை நல்லா வந்திருக்காங்க. நம்ம அப்படியே கொடியோடு பறிச்சுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் சீக்கிரம் வருவாங்க. சாரக்கீரை சாரக்கீரை மூக்கிரட்டை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா சத்துக்களும் அடங்கிய கீரை. அடுத்த கீரையை பார்ப்போம் நம்ம. பருப்பு கீரை. அவங்களும் எண்ணற்ற சத்துக்கள் அடங்கிய கீரை. எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம கீரை தோட்டம் மாதிரி கீரையாக இருக்காங்க இன்றைக்கி நம்ம செடிகள்லாம். இப்போ தான் ரெண்டு நாள் முன்னாடி பறிச்சிட்டோம். மறுபடியும் எவ்வளோ வந்திருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக கீரை தான், பருப்பு கீரை. இது பறிக்க பறிக்க தான் நமக்கு நிறைய வராங்க. இந்த மஞ்சள் கலர் பூ நம்ம பட்ரோஸ் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பூக்கள் வந்து எல்லோ கலரில் குட்டியாக பூக்குது. அதுதான் பருப்பு கீரை. ஹஸ்பண்ட் அனுப்பிவிட்டு பறிச்சு வர சொல்லுவோம். அவங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷன், அவங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியலன்ற மாதிரி அப்படி தான் இருக்காங்க. அது கொஞ்சம் பெரிய சைஸ், இது கொஞ்சம் சின்ன சைஸ். பருப்புக்கீரை சாரக்கீரை ரெடி. சாண்டல் கலர் செம்பருத்தி பறிச்சிடலாம். இன்றைக்கி சைனீஸ் வயலட் பூ எல்லாமே இன்றைக்கி பறிச்சிடலாம். சாமிக்கு கொடுக்கறதுனால நிறைய பூக்கள் கொடுத்துருக்காங்க. பதியம் போட்டு வந்த நித்திய மல்லி செடி இது.
பரவாயில்ல, சின்ன செடி தான், பூக்கள் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய பழைய செடியில் வந்து பெரிய செடியாக இருக்குது, பூக்கள் குறைவாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க நிறைய கொடுத்துருக்காங்க ஒரு கிளையில். சின்ன செடி தான், ஒரு அஞ்சு மாதுளை பிஞ்சுகள் இருக்குது. ஒன்று பறிக்கிற ஸ்டேஜுக்கு இருக்காங்க, மீதி நாலு அஞ்சு பறிக்க முடியாதமா கொஞ்சம் இலசாக இருக்காங்க. இது பாருங்கள், நம்ம பறிக்கிற ஸ்டேஜில் வந்துட்டாங்க. இன்னைக்கு கோவில் கொடுக்க போகிறோம் பூக்கள் எல்லாமே. எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இன்றைக்கி நம்ம சைனீஸ் வயலட் பூக்கள், முல்லை பூக்கள் எல்லாமே பறிச்சிட்டோம் ஓரளவுக்கு. வெயில் வந்தாச்சு, இறங்கி வந்துட்டோம். ஆனால் மேக்ஸிமம் பறிச்சிட்டோம். செம்பருத்தி பூக்கள் ஃபுல்லாக மாடியில் கொடுத்துட்டோம். மற்ற பூக்கள் எல்லாமே கோவிலுக்கு கொடுத்து அனுப்ப போகிறோம். இன்றைக்கி ஐந்து வகையான கீரை அறுவடை. ஒரு பெரிய கேரி பேக்கில், நம்ம துணிக்கடையில் கொடுக்குற கேரி பேக் அளவுக்கு கீரை.